எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்து அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையானது காஞ்சிபுரம்ல நடந்தது. அங்க எப்போதும் போல மக்களிடத்துல அவர் பேசும்பொழுது திமுகவையும் திமுக நிர்வாகிகளையும் கீழ்ச்சி தொங்க விட்டிருந்தாரு. முக்கியமா சோழர்கள் காலத்துல எப்படி தேர்தல்கள்லாம் நடந்தது, எது மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத சில கல்வெட்டு ஆதாரங்களை காட்டி திமுகவை நாரடிச்சிட்டாரு அண்ணாமலை. குடும்ப அரசியல், ஊழல், ஓட்டுக்கு பணம் தரதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் உடைச்சி பேசியிருந்தாரு. அதே மாதிரி லோக்கல் பாலிடிக்ஸ் பற்றியும் பேசியிருந்தாரு. அதாவது காஞ்சிபுரத்துக்குள்ள இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் எதை மாதிரியான அரசியல் பண்றாங்க, அண்ட் ஆல்சோ காவல்துறையை அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க, காவல்துறை மூலமா பொய் வழக்குகளை போட்டு பாஜக நிர்வாகிகளை எப்படி அவங்க கைது செய்யறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவாவே அண்ணாமலை பேசியிருந்தாரு. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் காவல்துறைக்கு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் எச்சரிக்கை விடுத்திருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளால சொல்ல முடியாது. திமுக நிர்வாகியோட பேச்சை கேட்டு எப்படி பாஜக நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு கைது செஞ்சாங்க இல்லையா, அவங்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் பேசி அவங்களுக்கு வெளிப்படையாகவே ஒரு எச்சரிக்கையை விட்டிருந்தாரு. அதே மாதிரி அந்த திமுக நிர்வாகி அவரை குறித்தும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப காட்டமாகவே பேசியிருந்தாரு. முதல்ல அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை எப்படி எச்சரிச்சிருக்காரு, திமுக நிர்வாகிகளை எப்படி கீழ்ச்சி தொங்க விட்டிருக்காரு, வரலாற்று ஆதாரங்களை அடிப்படையா வச்சு திமுகவை எப்படி நாரடிச்சிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
ஐயா, இன்னைக்கு காலையில உத்தரமேரூர் போயிருந்தோம் ஐயா. உத்தரமேரூர்ல குலோத்துங்க சோழன் காலகட்டத்துல பத்தாம் நூற்றாண்டுல அங்க இருக்கக்கூடிய அற்புதமான எப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரமேரூரில் இருக்கக்கூடிய கல்வெட்டை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. கல்வெட்டை நீங்களும் படிச்சிருப்பீங்க ஐயா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல நேரத்தில் அதை பத்தி பேசுறாங்க. அந்த கல்வெட்டை படிக்கும் பொழுது பார்த்தேன், யாராவது ஒரு திமுக அமைச்சர் பாஸ் ஆவாரா ஐயா? தேர்தலிலே யார் நிற்க வேண்டும், அதற்கு ஒரு கல்வெட்டு. தேர்தல் எப்படி நடத்தப்பட வேண்டும், அதுக்கு ஒரு கல்வெட்டு. தேர்தலில் நின்னதுக்கு அப்புறம் தகுதி நீக்கம் எப்படி செய்வது, அதற்கு ஒரு கல்வெட்டு. இந்த மூன்றையும் படிச்சீங்கன்னா திமுக ஒருத்தர் கூட தேர மாட்டாங்க ஐயா. அந்த கல்வெட்டிலே சொல்லி இருக்கின்றார்கள், கல்வெட்டில சொல்றாங்க, தேர்தலை இரண்டாக பிரித்திருக்கின்றார்கள். ஒன்று வாரியம். அந்த ஊர்ல ஐந்து வாரியங்கள், அந்த கோயிலுக்காக அஞ்சு வாரியங்கள் உருவாக்கி இருக்காங்க. அதுல போய் நம்ம மெம்பரா இருக்கலாம் ஐயா. வாரியத்துல நீங்க மெம்பரா இருந்தா அடுத்த மூணு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு தேர்தல் போட்டியிட முடியாது. நான் சொல்றது இல்லைங்க ஐயா, பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றா உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் மக்கள் பிரதிநிதியா இருக்கணும். இரண்டாவது முறை நீங்க நிக்க கூடாது, இன்னொருத்தர் வாய்ப்பு கொடுத்துறோம். அந்த ஒரு முறையும் கூட முன்னூத்தி அறுபது நாள் தான், முன்னூத்தி அறுபது நாள் தான் அந்த ஊர்ல மக்கள் பிரதிநிதியா நீங்க இருக்கலாம். அதுல முப்பத்தி ஐந்து குற்றங்கள் செய்திருந்தால் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி இல்லை. முப்பத்தஞ்சு குற்றம். இன்னைக்கு திமுக காரன் முன்னூத்தி ஐம்பது குற்றம் செஞ்சிருக்கிறான். கல்வெட்டு பத்து கல்வெட்டு போடணும் மாதிரி இருக்குது. எப்படி குலோத்துங்க கொஞ்சம் காலத்துல பத்தாம் நூற்றாண்டு போட்டோம், இப்ப இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு பத்து கல்வெட்டை போட்டு முன்னூத்தி ஐம்பது குற்றம். ஐயா, அதை படிக்கும் பொழுது மிக ரசித்து படித்தேன். ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், அந்த கல்வெட்டிலே ஒரு சொல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு போறது. அற்புதம் என்னன்னாங்க ஐயா, ஒரு முறை உங்களுடைய குடும்பத்துல நீங்க தேர்தல் நின்று ஜெயிச்சிட்டா தலைமுறைக்கு உங்கள் குடும்பத்தில் யாரும் தேர்தலில் நிற்க கூடாது. பாருங்க, ஒரு குடும்பத்திற்கு ஒரு வாய்ப்பு தான், அதுக்கப்புறம் இன்னொரு குடும்பம். அதே போல வாரியத்துல யாராவது இருந்தால் அந்த வாரியத்தில் இருக்கக்கூடிய குடும்பம் யாரும் தேர்தல் நிற்க கூடாது. பாருங்க, அப்படி மன்னராட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு மாறும் பொழுது குலோத்துங்க சோழன் காலத்துல இந்த ஊர்லிங்க ஐயா உத்தரமேரூர்ல அதை எழுதி வச்சிருக்கிறான். இன்னைக்கு அதை பார்த்தீங்கன்னா இங்க சுத்தி சுத்தி பாருங்க ஐயா, நம்முடைய சென்னை தலைநகர் எடுத்துங்க, தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, ரெண்டு பேர்த்தோட அப்பா முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியன். அப்படியே மத்திய சென்னைக்கு போனாங்க ஐயா, தயாநிதி மாறன், தயாநிதி மாறனுடைய தந்தையார் முரசொலி மாறன், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்க ஐயா. அப்படியே வட சென்னைக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமி அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி. அப்படியே எட்டி குதிச்சு பக்கத்துல வேலூருக்கு வந்தீங்கன்னாங்க ஐயா, துரைமுருகனுடைய பையன் எம்பி. கள்ளக்குறிச்சிக்கு வாங்க, பொன்முடி அவருடைய பையன் எம்பி. தமிழ்நாடு முழுவதுமே இவங்க கோபாலபுரத்தில் ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஊருக்கும் பஞ்சாயத்துக்குள்ள எல்லா இடத்துலையும் வச்சாச்சு. உங்க எம்எல்ஏ எடுத்துக்கங்க, இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எழிலரசன், அவங்க அப்பா அவங்க அப்பா என் பேர் தாங்க அவருக்கும், ஆனா நாங்க ரெண்டு பேரும் வேற வேற வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய தாத்தா சி வி எம் அண்ணாமலை அவருடைய தாத்தா, அவர் வந்து அண்ணாதுரை கலைஞர் ஐயாவுடைய அந்த காலத்துல கேபினெட்ல அமைச்சர். அதன் பிறகு அவருடைய தந்தை பொன்மொழி, அவரும் அரசியல். இன்னைக்கு மூன்றாவது தலைமுறையாக வாரிசு கோட்டா ஐயா, அவங்க பேரே வாரிசு கோட்டா தான். இந்த திமுக இவங்க எல்லாம் எழிலரசன் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வாரிசு கோட்டா. இன்னைக்கு மக்கள் யாராவது எழிலரசனை நிறுத்தி, ஏங்க உங்க தளபதி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு பெண்களுக்கு, ஆயிரம் ரூபாய் வரலைன்னா சம்பந்தமே இல்லாம மோடியை திட்டுவார். ஐயா, மோடியினுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு எழிலரசன் சமம். அழுக்கு, காலில் இருக்கக்கூடிய நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு சமம். ஆனா என்ன, தமிழ்நாடு ஆட்சி அவங்ககிட்ட இருக்கு, காவல்துறை அவங்ககிட்ட இருக்குது, அதனால என்ன வேணாலும் பேசலாம்னு சுத்திட்டு இருக்கிறாங்க ஐயா. நம்ம லிஸ்ட்ல முதல்ல இவரு தாங்க ஐயா இருக்கிறாரு, எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக மாட்டார். ஏன்னா தப்பு பண்ணது இவரு, அதை தட்டி கேட்டது பாரதிய ஜனதா கட்சி. ஆனா யாருக்கு தண்டனைனா பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவரும் கைதானாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்ததே போலீஸ். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு சகோதரி, போலீஸ் துறையில சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாங்க. ஏன்னா இது போன்ற ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை ஒரு காவல்துறையிலே நான் செய்தது கிடையாது. இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி செய்திருந்தால் ஐபிஎஸ் என்கின்ற அந்த வார்த்தை அணிவதற்கு அந்த மனிதனுக்கு தகுதி இல்லை. ஏன்னா ஒரு லேடி போலீஸை கூப்பிட்டு லேடி போலீஸை கூப்பிட்டு பிஜேபி கார மேல கம்ப்ளைண்ட் கொடுன்னு கொடுக்க சொல்லி லேடி போலீஸ் கொடுத்து ஹியூமன் ஹராஸ்மெண்ட் கேஸ். இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி பணி செய்யறாங்க. இவர்கள் எல்லாம் எம்எல்ஏ வீட்டை நோக்கி முற்றுகையிட போறாங்க. தள்ளு முள்ளு நடக்குது. இப்ப நார்மலா அவங்களை அரெஸ்ட் பண்ணா நைட்டோ நைட்டா பெயில் வாங்கிக்குவாங்க. எப்படி எஸ்பி யோசிக்கிறார் பாருங்க. நைட்டோ நைட்டா பெயில் வாங்கிக்குவாங்க. ஒரு லேடி போலீஸை கூப்பிட்டு அந்த அம்மா கையில கம்ப்ளைண்ட் வாங்கினா லேடி போலீஸை ஹராஸ் பண்ணான்னு ஒரு செக்ஷனை போட்டா மூணு நாளைக்கு பெயில் வராது. அப்படிதானே பண்ணாங்க? எத்தனை பேரை கைதானீங்க? பதினாறு பேர். இவங்க எதுக்கு போறாங்கன்னா, எப்படியா எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை தவறா பேசலாம்னு நான் எங்க போற பாரதிய ஜனதா கட்சியை. அந்த பெண் அவர்கள் பேசிய ஆடியோ எங்கிட்ட இருக்கு. ஏன்னா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணா அந்த காவல்துறை அதிகாரி எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அண்ணே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, என்னை கொடுக்க சொன்னாங்க. நான் இப்பவே ரிலீஸ் பண்ணிட்டு போயிருவேன். இந்த ஊர் யாத்திரைக்கு வந்து அந்த அம்மா நாளை காலைல பொறுப்புல இருக்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறை பொறுத்தவரை கருவியாத்தான் இருக்கிறாங்க. அவங்க மேல கோபம் எங்களுக்கு கிடையாது. அவர்கள் கருவி மட்டும்தான். அதை இங்கே அரசியல்வாதிகள் பயன்படுத்துறாங்க. அந்த பெண்ணுகிட்ட நம்ம கட்சிக்காரங்களாம் சண்டை போடுறாங்க, லாயர்லாம். எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, எப்படிமா கொடுக்கலாம், நீ அப்ப டியூட்டிலேயே இல்லை, நாங்க அந்த போலீஸ்ல போய் சொல்லுவோம், சிசிடிவி கேமரா இல்லவே இல்லை, எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? அன்னைக்கு கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்படித்தாங்க ஐயா இன்னைக்கு தமிழகத்தினுடைய காவல்துறை அப்படித்தாங்க ஐயா இருக்கு. எல்லா ஊரிலும் பார்த்து கொண்டு வரேன். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு திமுக கார கை நீட்டு அடிக்கிறான், கை நீட்டி அடிக்கிறான். ஒரு இன்ஸ்பெக்டர் கை நீட்டி அடிக்கிறான். அந்த இன்ஸ்பெக்டர் டியூட்டியில் இருக்கிறான். அந்த திமுக கார குடும்பத்தோடு வந்து அங்கேயே நிக்கிறான். மக்கள்னால சாமியை பார்க்க முடியல. இந்த அம்மா சொல்றாங்க, கொஞ்சம் நவரியா அடுத்து வரவங்களும் பார்க்கணும்ல. அதுக்கு ஒரு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க அறநிலைத்துறையே எங்களுது, எங்க அண்ணன் அப்படி, எங்க அண்ணன் அப்படி, எங்க பாட்டா அப்படி. திமுக கார வழக்கமா சொல்லுவாங்க, எங்க தாத்தா அப்படி, பாட்டா அப்படின்னு. சப் இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டரை கோயிலுக்குள்ள கன்னத்துல அறைந்து அந்த ஆள் அப்ஸ்காண்டிங். அப்ஸ்காண்டிங்னா உங்களுக்கு தெரியுமில்ல, திமுக ஆட்சியில வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. மூன்று முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி என்ன கைதாகும். இந்த மாதிரி தமிழகம் முழுவதுமே நடந்து. அதனால காவல்துறை நண்பர்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லுகின்றேன், எம்எல்ஏ எழிலரசன் அவர்களை நாங்க விட மாட்டோம். எங்க போனாலும் நாட்கள் மட்டும் நேரமாகலாம். நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுங்க, எழிலரசன் அவர்களுக்கு விமோசனம் கிடையாது, நாட்கள் மட்டும்தான். திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கலாம். சுளுக்கு எடுக்க வேண்டிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சி சுளுக்கு எடுத்தே தீர்வாங்க, எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது. அதே நிலைமை இந்த எஸ்பிக்கு உண்டு. யாரு ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மீது பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்களோ, இந்த எஸ்பி இன்னும் இருபது வருஷம் இங்கதான் இருக்க போறாரு, நாங்க பாத்துக்கிறோம், எங்கேயெல்லாம் அவர் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஏண்டா காவல்துறைக்கு வந்தோம்னு அந்த எஸ்பி வருத்தப்படும் அளவுக்கு எங்களுடைய நடவடிக்கை இருக்கும் என்று காஞ்சிபுரத்துல காவல்துறையிட்ட சொல்லிட்டு நான் போறேன். அழுவார், ஏன் நான் காக்கி சட்டையை போட்டேன்னு அந்த எஸ்பி அழுவார். ஐயா, அதை பண்ணி நான் தப்பா போயிடும். ஏன்னா பொதுமக்கள்கிட்ட அந்த அதிகாரத்தை தவறா பயன்படுத்துவாங்க. பாரதிய ஜனதா கட்சி இதை சரி செய்யவில்லை என்றால் இந்த அதிகார போதையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பொதுமக்கள் மீது பவரை காட்டுவாங்க. அதனால பல்லை பிடுங்கி ஆக வேண்டிய நேரம் இது. பிடுங்கினா மட்டும்தான் பொதுமக்கள் இதுல இருந்து தப்பிக்க முடியும் ஐயா. அதனால அந்த எம்எல்ஏவாக இருக்கட்டும், இந்த மாவட்டத்தினுடைய அந்த கேஸ் போடும் பொழுது இதை ஊக்குவித்த காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கட்டும், நேரத்தையும் காலத்தையும் மட்டும் எண்ணிக்கொண்டிருங்கள். நாங்கள் வருகின்றோம். இருவரையும் எந்த காரணத்திற்கும் நாங்கள் விடப்போவது கிடையாது.
பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல சோழர்களுடைய காலகட்டத்துல தேர்தல் அப்படிங்கிறது எப்படிலாம் நடந்திருக்கு, எதை மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க, எப்படிப்பட்ட கிரைட்டேரியாவா அவங்க பில்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கான கல்வெட்டுகளும் இங்க இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை எடுத்து சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து அந்த உத்தரமேரூர் கோயிலுக்கு போய் பாருங்க, உங்களுக்கே அது நல்லாவே தெரியும். இது மட்டும் இல்லாம நிறைய பேரு, நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சோழர்கள் காலத்துல எப்படிலாம் தேர்தல் நடந்திருக்கு, எதை மாதிரியான விஷயங்களா செஞ்சு அவங்க தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு முறை தான் அந்த தலைவர் அந்த பதவியில இருக்க முடியும், அதுக்கப்புறமா அவரால் மறுபடியும் அதே பதவியில இருக்க முடியாது போன்ற விஷயங்களை நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்படி எல்லாம் நம்ம தமிழகத்துல ஆட்சி நடந்திருக்கு. பட் இப்போ எதை மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அவ்வளவுதாங்க. கண்ணன். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.